இந்த செவ்வாய் அதிகமாக இந்த செவ்வாயை பயன்படுத்த பயன்படுத்த என் உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் பூரா கொதிப்படைய ஆரம்பிச்சு. அப்ப நான் என்ன செய்ய வேண்டியிருக்கு? இந்த செவ்வாயை விட்டுட்டு அதுக்கு பின்னால இருக்கின்ற 63 கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய குருவை கட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். அவசரமா ஒரு காரியம் செய்யணுமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று அவசரம் என்றால் செவ்வாய், நிதானம் என்றால் குரு, ஆவேசம் என்றால் செவ்வாய், அமைதி என்றால் குரு. புரியுதா? அப்ப யாரை நாம பற்றி கொள்ளணும்? குருவை பற்றி கொள்ளணும். குரு நமக்கு சுட்டி காட்டிடுவார்ல. அப்ப தவறுகள் இழைப்பதற்கான மூல காரணம் யாரு? குரு குறைந்ததுதான் காரணம். இப்ப செவ்வாய் வேணுமா? கண்டிப்பா வேணும். செவ்வாய் தான் ஆற்றல் கிரகம், செவ்வாய் தான் நோய் எதிர்ப்பு கிரகம், செவ்வாய் தான் ரத்தத்திற்குரிய கிரகம். அப்ப செவ்வாயை நாம் மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியிருக்கு. அவன் கூர்மையான ஆயுதம். அந்த ஆயுதத்தை, கூர்மையான ஆயுதத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும், இல்லாட்டி கையை கீறிடும். புரியுதா? அப்ப செவ்வாயை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நமக்கு தெரியுதா? தெரியல. அப்படி தெரியாதனாலதான் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சூசைட். அப்ப இந்த இரத்த கொதிப்புக்கான மூல காரணம் என்பது செவ்வாய் ஆவேசமாக செயல்படுவது.